வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்து ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து ராசியில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு பெரிய ஒரு டென்ஷன்ஸ்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு நடுவுலையும் வந்து தேவையில்லாத தர்க்கங்களோ பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 2 7ஆம் அதிபதியான செவ்வாய், ஸோ அவர் வந்து ரெண்டுலேயே ஆட்சி பலத்தோட சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து வாக்குவாதங்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு 9ல் வந்து 10ல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது புதிய ஒப்பந்தங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 3க்கு 8ஆக வரும்போது ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக கொடுத்துருங்க. கடன் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கத்து வீட்டுக்காரர் சார்ந்த உறவுகள், வண்டி வாகனம் சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கற்பனை, யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா ஒரு கற்பனையிலேயே வந்து ஒரு மன உளைச்சல் வரும். அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க, எல்லாம் தூக்கி போட்டு நம்ம நடக்கிற வாழ்க்கையை பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 4 5ஆம் அதிபதியான சனி 6ல் வந்து வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறமான விஷயங்கள் நிறைய இருக்கும். அதே நேரத்தில் வந்து புதிய சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் எல்லாம் நிறைய ஏற்படுத்துங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக தான் போகும். ஏன்னா சனி வக்கரமாக இருக்கும்போது மூவ்மெண்ட் வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 6ஆம் அதிபதி 9ல் வந்து உச்சமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்களை வேலை எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளி மாநிலங்கள், வெளி மாநிலம் ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துருக்குன்னா கண்டிப்பாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து துலா ராசிக்காரர்களுக்கு வந்து லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா 6ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஸோ பிரயாணங்களால் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 2ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ 8ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நெகட்டிவிட்டியான தாட்ஸ் நமக்கு வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. 9ஆம் அதிபதியான புதன் வந்து 3லும் நிறைய பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. பிரயாணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாத புதிய வேலை, கடன் கேட்டதுன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தோம் பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் 11ஆம் அதிபதி வந்து உங்கள் ராசியிலே நீச்சமாகும்போது நண்பர்களால் கொஞ்சம் மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், பெரிய லாபங்கள் எதிர்பார்த்துருந்தோம் கிடைக்கல, கொஞ்சம் ஸ்லோவாகுதுங்கிற மாதிரி ஃபீல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அதே மாதிரி துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் அற்புதமாக இருக்குங்க. வெள்ளி சனிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்போது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 2 7ஆம் அதிபதி செவ்வாய் 2லே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வாக்குவாதங்கள் அதிகமாக வரும். ஸோ அதெல்லாம் பேசும்போது கொஞ்சம் சூடாகாமல் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு. ராகு வந்து உங்களுக்கு 5ல் இருந்து அதுக்கு குருடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி இருக்கும்? குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை சில பேருக்கு வந்து கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. குழந்தைகள் வந்து வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறமா துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம். குரு வந்து பார்த்திங்கன்னா 3 6ஆம் அதிபதி 9 பிரயாணங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரர் நிலபுலங்கள் விற்கும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி 4 5ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. ஸோ 2ல் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகளால் நல்ல லாபங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் தான். துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி, கேது வந்து 11ல் இருக்கார். இப்போ வந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஏதாவது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் அந்த எல்லாம் இருக்குன்னா அது இப்போ கிளியர் ஆகி நம்ம கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. துலா லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத நபர்களால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரும், ஓகேங்களா? குடும்பத்தில் வந்து யாராச்சும் ஏதாச்சும் பேசிட்டாங்கன்றதுக்காக ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குறது வந்து லட்சங்களை குவிக்கும் சாமியார்கள். ஸோ சாமியார்னாலே யாருங்க? அவங்க வந்து முற்றும் துறந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்கிறவங்க. ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து நான் வந்து டீச்சர்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. பட் சில சாமியார்கள், ஒரு சில சாமியார்கள் வெளியில் வந்து நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப இதுங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறவர்கள் பட் அவங்களுடைய சிஸ்டமே எப்படி இருக்குன்னா, வேறு லெவலில் வந்து அவங்க பணம் பண்ணுறதா தான் வந்து அவங்க குறிக்கோளாக பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு கிளாஸஸ் போடுறாங்க. அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்குது. அதில் வந்து நான் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தை தான் சொல்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குரூப் தான். பட் அங்கே என்னென்னா அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு மேலே சொல்லி கொடுத்தாங்க. பட் அது எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதில் இல்லவே இல்லை. ஏன்னா வந்து அவங்கள வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தான் கொண்டு போனாங்க. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம், ஏன்னா அவங்க வந்து ஒரே கிளாஸஸாக போனால் போர் அடித்து தூங்கிடுவாங்களோன்ட்டு அவங்க பண்ணாங்களான்னு தெரியல. பட் அதை வந்து அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணிருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நேரங்கள் விரயமாக்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து பல கோடிகள். என்னை பொறுத்தவரை வந்து எப்படி ஒரு 2-3 கோடி கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோமே. பட் அது வந்து காசு கம்மி தான். பட் இருந்தாலும் அந்த சொல்லி கொடுத்த அந்த வித்தைங்கிறது ரொம்ப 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 கம்மி தான். ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, என்னடா அதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குருநாதர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் வேற ஒரு இதில் வந்து ரொம்ப வல்லுநர் அவர். ஸோ அவர் வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நான் அவரை பர்டிகுலராக சொல்லலை. அவரோட கிளாஸ் வந்து ஒரு ஊரில் போட்டாருங்க. அவர் காலைல 7 மணிக்கே போட்டார். காலைல 7 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரை, அடுத்த நாளும் 12 மணி வரை வந்து ஒரு கிளாஸ் போட்டார். நானும் வந்து ரொம்ப பெருசாக அவங்க வந்து இந்த கண்டென்ட் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்டன் பண்ணோம். பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து அங்கே நடந்ததே வேறு மாதிரி இருந்தது. அங்கே போனீங்கன்னா எல்லாமே நீயா நானா மாதிரி உட்காந்து சும்மா வந்து நீயா நானா சொல்வதெல்லாம் உண்மை எல்லாம் நடந்துட்டு இருந்தது, கேள்வி பதில் இந்த மாதிரி எல்லாமே ஒரு அரட்டை கச்சேரியாக தான் இருந்தது. இதில் காமெடி என்னென்னா, அந்த கேமராமேன்ட்ட கேட்கும்போது அந்த கேமராமேன் என்ன சொன்னான்னா, எப்பா இது ஓடுதாப்பானா, இல்லை இல்லை சும்மா செட் பண்ணி ஓட வச்சுருக்காங்க, அடுத்த நாள் நைட்டு ஒரு 15-20 நிமிஷம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதோட சும்மா தான் ஓடுதுன்னு சொல்லணும். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். மற்றவர்களுடைய நேரங்களை விரயம் பண்ணி காசு பண்ணும். அவர்லாம் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் without income tax is earned more than 25 lakhs. ஓகேங்களா, அந்த மாதிரி ஒரு பெருசாக ஏர்ன் பண்ணார். அதுக்கு அடுத்தது இன்னொரு சாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைக்கே 10,000 ரூபா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு தலைக்கு 10,000 ரூபா, ஒரு 280 பேர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போடுறாரு. அப்போது 28 லட்சம் ஒரே நாள் செலவு. 5 லட்சம்னா கூட 23 லட்ச ரூபா பாக்கெட்டில் போட. பட் அவர் என்ன சொல்ல, ஒரு நாள் என்ன கற்றுக் கொடுக்க முடியும்? ஒரு யோகத்தையோ ஒரு கிளாஸஸையோ வந்து நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியும்? கற்றுக்க ரொம்ப கஷ்டங்க, எனக்கு தெரியல. ஏன்னா வேதாந்திரி மகரிஷியுடைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெஸ்ட்டு, the best. அவங்க க்ளீனாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு சில 1-2 சாமியார் நல்லாவே இருந்தது. ஓகேங்களா. பட் வேதாந்திரி மகரிஷி ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து பர்டிகுலராக வந்து வார வாரம் வந்து கிளாஸஸ் எடுத்து கிளியராக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம இப்போ இது நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து இது நமக்கு ஒர்த்து தானான்றதை யோசிச்சு பாருங்கள். கார்ப்பரேட் சாமியார்கள் போடுற ரேட்டை வச்சு நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணலாம். ஒரே நாளில் 25 லட்சம் 30 லட்சம் சம்பாதிக்கணும்னு தான் அவங்களுக்கு எண்ணமாக இருக்க வழியாக மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவங்க சப்போஸ் நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ண முடியுமானா பண்ணவே முடியாது. அதனால் யோசிங்க.
யார் பர்டிகுலராக வந்து weekly weekly கரெக்டாக நான் வந்து கிளாஸஸ் போட்டு முறையாக சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட படிச்சுக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ கார்ப்பரேட்டில் வந்து இது ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு. ஒரு 25 லட்சம் 30 லட்சம் ஒரே நாளில் அள்ளணுங்கிறது தான். ஸோ புத்திசாலித்தனமாக மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு யார் குருநாதங்கிறத வந்து நம்ம தேடணும், தேடினா தான் கிடைப்பாங்க. பட் கரெக்டான குருவை கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.